என் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட நடித்த இன்னைக்கும் என்னை பார்த்தா எல்லாரும் பாடுற முதல் பாட்டு கண்ணில் தெரிகின்ற வானம் கைகளில் வராதோ. எனக்கு இந்த மாதிரி ஒரு மரியாதையும் அந்தஸ்தும் இன்றைய என்னுடைய எல்லா உயர்வுக்கும் காரணம் என்னுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான்.
கட்டி அணைக்கிற மேனி கைகளில் வராதோ?
இப்படி எல்லாம் கேட்டால் எப்படிங்க பதில் சொல்றது? அவர் என்ன நினைச்சான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இல்ல.
அந்த பாட்டு வந்து எனக்கு முதன் முதல்ல அவரோட பாடின பாட்டு. அது கொஞ்சம் நான் ரொம்ப பயந்து போய் இப்போ இவங்க லதாமா சொன்ன மாதிரி கொஞ்சம் ரொம்ப கூச்சமாக தான் இருந்தது. அப்புறம் போக போக அப்புறம் வந்து சரியா போச்சு. அவர் அந்த மாதிரி ரொம்ப நாள் பழகின மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார், பழகுவார். அதனால அந்த பயம் அந்த கூச்சம் எல்லாமே தெளிஞ்சு போய் அவரோட நல்ல சகஜமாக பழகக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு.
கண்ணில் தெரிகின்ற வானம் கைகளில் வராதோ, துள்ளித் திரிகின்ற மேகம் தொட்டு தழுவாதோ.